உடையார்பாளையம் அருகே அருள்மிகு விநாயகர் கருப்பசாமி வீரன் பாப்பாத்தி அம்மன் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்பு. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அருகே வெண்மான் கொண்டான் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்த பெற்ற அருள்மிகு விநாயகர், அருள்மிகு கருப்பசாமி, அருள்மிகு வீரன், அருள்மிகு பாப்பாத்தி அம்மன் திருக்கோயிலில் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகத்தின் தொடக்கமாக சிவாச்சாரியார்கள் மந்திரங்கள் ஓதி கணபதி ஹோமத்துடன் யாகசால பூஜை நடைபெற்றது. இதனை அடுத்து தொடர்ந்து நடைபெற்ற 2 கால வேள்வி பூஜைகள் முடிவற்ற பின்னர் யாகசாலையிலிருந்து கடம் புறப்பாடு கோவிலை சுற்றி வலம் வந்தது. இதனை அடுத்து கோவில் கலசத்திற்கு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஓத புனித நீரை ஊற்ற பக்த கோடிகள் அரோகரா கோஷம் ஒலிக்க காலை 10:20 மணி அளவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புனித நீரானது பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேக வைபவனத்தை காண வெண்மான் கொண்டான் கிராமத்திலிருந்தும் பல்வேறு பகுதிகளில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அரியலூர் மாவட்ட செய்தியாளர் வேல்முருகன்.